இப்ப எல்லா டோல்கேட்லயும் இந்த திருமங்கலம் டோல்கேட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப பத்தாண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது. நான் ஐந்தாண்டு காலம் இங்கே அமைச்சராக இருக்கிற போது என்னிடத்திலே முறையிட்டார்கள். நான் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று, அவர் மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்களிடத்திலே எடுத்து சென்று அவரிடத்திலே பேசி நாம் அவர்களுக்கு விதி விலக்கு உள்ளூர் மக்களுக்கு, ஏனென்றால் இந்த டோல்கேட் சுங்கச்சாவடி திருமங்கலம் தென் தமிழகத்துடைய நுழைவு வாயிலே அமைந்திருக்கிற இந்த திருமங்கலம் சுங்கச்சாவடி என்பது விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே எங்கள் உள்ளூர் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு எத்தனை முறை போனாலும் அந்த சுங்க கட்டணம் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு சாதாரண குட்டியானை என்று சொல்லுகிற அந்த வாகனத்தை ஓட்டுபவர்கள் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதனாயிரம் என்று சுங்க கட்டணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. நாம் சுதந்திர நாட்டிலே தான் இருக்கிறோமா அல்லது அடிமை நாட்டிலே இருக்கிறோமா என்று கேட்கிற அளவிலே அவர் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் பதினைந்தாயிரம் சுங்க கட்டணம் செலவழிக்க வேண்டியது இருக்கிறது. அப்போதுதான் அவர்களை விடுகிறார். பள்ளிக்கு கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் இதே நிலைமையாக இருக்கிறது. ஆகவேதான் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை நம்முடைய உள்ளூர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி, இருபத்தி எட்டு சங்கங்கள் ஒன்று கூடி நாம் முழுமையாக நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய கோரிக்கை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு பொதுமக்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் எங்களுடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் edapadiyar அவருடைய ஆணைக்கிணங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதன்மையாக அந்த போராட்டத்திலே பங்கெடுக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்கள் அனைவருடைய சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட வந்த சலுகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழர் edapadiyar முதலமைச்சராக இருக்கும் போது வழங்கப்பட்ட சலுகை. இப்போது உள்ளூர் மக்களுக்கு ஐம்பது சதவீத கட்டணம் என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள். ஐம்பது சதவீதத்துக்கு நீங்கள் கொடுத்தால் என்ன என்று கேள்வி கேட்கிறீர்கள். அதற்கு பிறகு என்ன சொல்லுவீர்கள்? இப்போதே இருபத்தி ஆறு லட்சத்திலிருந்து தொண்ணூறு லட்சம் வரை அபராத கட்டணமாக சுங்க கட்டணத்தில் நீங்கள் கட்ட தவறி அபராத கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கிறீர்கள். அவை இந்த நாட்டிலே ஜனநாயக நாட்டிலே தான் நாம் இருக்கிறோமா? இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகிற போது என்ன சொன்னார்கள்? இந்த டோல்கேட் பிரச்சனை, இந்த சுங்க கட்டணத்துடைய பிரச்சனையை நான் முழுமையாக அறிவேன். ஆகவே இதற்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு உடனடியாக மூன்று மாதத்திலே இதற்கு தீர்வு காண்போம் என்று அவர் வாக்குறுதி அளித்தார். மூன்று வருடங்கள் ஆனதற்கு பிறகு இன்னும் அந்த மனு வாங்குவதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை.
ஆகவே இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் நடமாட்டம் இந்த தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த எதிர்கால சமுதாயத்தை நாம் எப்படி பாதுகாப்பது? கல்லூரிக்கு செல்லுகிற, பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களா என்ற அச்சம் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு தமிழகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தானே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இரண்டரை மணி நேரம் அன்றைக்கு மானிய கோரிக்கையிலே சட்டமன்றத்திலே அன்றைக்கு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடத்திலே எடுத்து வைத்தார்கள். அதற்கு பிறகு டிஜிபி அவர்கள் என்ன செய்தார்கள்? One O two O three O four O ஓஹோ அப்படின்னு சொல்லி அவங்க தான் இருக்காங்களே தவிர நமக்கு எடுத்து அனுப்பி இருக்கிறார்களே. முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போர்க்குரல் எழுப்பி நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க செய்ய வேண்டாமா? எங்கள் தமிழ் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் தமிழ்நாட்டிற்கு ஒத்த பைசா திட்டங்களை நீங்கள் கொடுக்கவில்லை. எங்கள் tamilnadu இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுப்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் அனுமதியும் தரவில்லை, நிதியும் தரவில்லை. வெள்ள தடுப்பு நடவடிக்கைக்கு பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள், அதிலே எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? திமுக கூட்டணிக்கு வாக்களித்த காரணத்தினாலா இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களே? சத்தியமாக சொல்லுகிறேன், எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தால் நாடாளுமன்றத்தை முடக்கி இருப்பார்கள், அங்கே நடக்க விடாமல் நடத்தி காட்டியிருப்பார்கள். ஏதோ வீரவசனம் உதயகுமார் பேசிட்டு போறான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. காவேரி உரிமை பிரச்சனையில நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் அம்மாவுடைய தலைமையில் இருந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து சொன்னார்கள், நம்முடைய காவேரி உரிமை ஜீவாதார உரிமை, அந்த ஜீவாதார உரிமைக்கு பங்கு விளைவிக்கும் என்று சொன்னார். கூட்டணி தர்மத்தை தகர்த்தெறிந்துவிட்டு நாடாளுமன்றத்தை இருபத்தி ரெண்டு நாட்கள் முடக்கி காட்டிய வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.